சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் இன்று நிபந்தனை ஜாமீன் வழங்கி தீர்ப்பளித்துள்ளது. இதன் மூலம் 471 நாட்களுக்கு பின்னர் செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து விடுதலையாகிறார். செந்தில் பாலாஜி கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் 2015ஆம் ஆண்டு வரை அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது அந்த துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் பெற்று மோசடி செய்ததாகவும் இதில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடைபெற்றதாகவும் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கில் 2023ஆம் ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி அமலாக்கத்துறையினரால் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். தன் மீதான வழக்கை ரத்து செய்ய கோரியும் ஜாமீன் வழங்க கோரியும் செந்தில் பாலாஜி தரப்பில் தொடர்ந்த வழக்கை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் தள்ளுபடி செய்தன. இதை எதிர்த்து செந்தில் பாலாஜி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் இருதரப்பு வாதங்கள் நிறைவடைந்து தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் இன்று நீதிபதிகள் அபய் எஸ் ஓகா, அகஸ்டின் ஜார்ஜ் அமர்வு தீர்ப்பளித்தது. அதில் செந்தில் பாலாஜி நீண்ட காலமாக விசாரணை கைதியாக சிறையில் இருப்பதை கருத்தில் கொண்டு ஜாமீன் வழங்குவதாக நீதிபதிகள் குறிப்பிட்டனர். செந்தில் பாலாஜி சார்பில் 25 லட்சம் ரூபாய்க்கு 2 நபர் சொந்த ஜாமீன் வழங்க வேண்டும். திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சென்னை அமலாக்கத்துறை அலுவலகத்தில் அவர் கையெழுத்திட வேண்டும். வழக்கு விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். சாட்சிகளை கலைக்க கூடாது என்று நீதிபதிகள் நிபந்தனை விதித்திருப்பதாக செந்தில் பாலாஜியின் வழக்கறிஞர் தெரிவித்தார். செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராவதற்கு தடை ஏதும் உள்ளதா என்று வழக்கறிஞர்களிடம் செய்தியாளர்கள் கேட்டபோது அது பற்றி நீதிபதிகள் எதுவும் தெரிவிக்கவில்லை என்று வழக்கறிஞர் பதிலளித்தார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.